குழந்தைகளே, நாம் இப்போ உயிர்மெய் எழுத்துக்கள் படிக்க போகிறோம். உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் இணைந்து வருவதே உயிர்மெய் எழுத்துக்கள். இங்கு கூட்டல் அ ங. இங்கு கூட்டல் அ ங. இங்கு கூட்டல் ஆ ஙா. இங்கு கூட்டல் ஆ ஙா. இங்கு கூட்டல் இ ஞி. இங்கு கூட்டல் இ ஞி. இங்கு கூட்டல் ஈ ஞீ. இங்கு கூட்டல் ஈ ஞீ. இங்கு கூட்டல் உ ஙு. இங்கு கூட்டல் உ ஙு. இங்கு கூட்டல் ஊ ஙூ. இங்கு கூட்டல் ஊ ஙூ. இங்கு கூட்டல் ஏ ஞே. இங்கு கூட்டல் ஏ ஞே. இங்கு கூட்டல் ஏ ஞே. இங்கு கூட்டல் ஏ ஞே. இங்கு கூட்டல் ஐ ஞை. இங்கு கூட்டல் ஐ ஞை. இங்கு கூட்டல் ஓ ஞோ. இங்கு கூட்டல் ஓ ஞோ. இங்கு கூட்டல் ஓ ஞோ. இங்கு கூட்டல் ஓ ஞோ. இங்கு கூட்டல் ஔ ஞௌ. இங்கு கூட்டல் ஔ ஞௌ.